This is my sweet lifestyle. எங்களோட மந்த்லி பட்ஜெட் பிளான் தான் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் இப்படி தான் இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுமே இப்படி தான் இருக்க போகுது. என் ஹஸ்பண்டோட இன்கம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரரூவா தான். அதுக்குள்ளே நாங்கள் எப்படி செலவு பண்ணுறோம், எப்படி சேமிக்கிறோம் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எக்ஸ்பென்சிவ் சேவிங்ஸ்னு ரெண்டாக நாங்கள் பிரிக்கிறேன். ஒன்று வந்து நான் செலவு பண்ணுறது, இன்னொன்று சேமிக்கிறது. எக்ஸ்பென்சிவ்னு பார்த்தீங்கன்னா தான் அதிகமாக இருக்கும், சேவிங்ஸுங்கிறது கம்மியாக தான் இருக்கும். இதில் வந்து ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சிவ், இப்போ நம்ம செலவு பண்ணுறதெல்லாம் வந்து ஃபிக்ஸ்டாக வந்து எவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படின்ட்டு பார்க்கலாம். எனக்கு வந்து ஃபிக்ஸ்டு செலவுன்னு பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. அது மேபி உங்களுக்கும் அதேமாதிரியே இருக்கலாம், ஃபிக்ஸ்டு செலவுன்னு ஒன்று இருக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹவுஸ் ரெண்ட்டு தான். நாங்கள் இருக்கிறது வாடகை வீடு தான், அதுக்கு வந்து நாங்கள் ஹவுஸ் ரெண்ட் கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு லோன் வந்து போயிட்டுருக்கு, அதுவும் வந்து இருக்குது. நாங்கள் சீட்டு பணம் கட்டிக்கிட்டு இருக்கோம், இது ஒரு சேவிங்ஸ் தான். அதனால வந்து சேவிங்ஸில் எழுதியிருக்கேன். பெட்ரோலு மாதம் மாதம் இவ்வளோ பெட்ரோல்னு இருக்குது. இல்லைனா வேறு ஊருக்கு போயிட்டு வருவோம், அது வேறு பெட்ரோல் இருக்குது. பெட்ரோலுக்குன்னு பார்த்திங்கன்னா நான் எவ்வளோ செலவாகணுன்ட்டு உங்கள்கிட்ட டீட்டெயிலாக ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னொன்று கம்பல்சரி பசங்க வச்சுருக்க வீட்டில் எல்லார் வீட்லேயுமே வந்து ஹாஸ்பிட்டல் செலவுன்னு ஒன்று இருக்க தான் செய்யும், அது ஒன்று. கேஸு, ஈபி ரெண்டுமே வந்து கம்பல்சரி மந்த்லி. இங்கே பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் ஈபிங்கிறது வந்து மந்த்லி மந்த்லி கட்டுற மாதிரி தான் இருக்குது, அதுவும் இருக்குது. நெக்ஸ்ட்டு மொபைலு, ஒரு மாதம் நான் கட்டினா கூட நெக்ஸ்ட் மந்த் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து கட்டுற மாதிரி தான் இருக்கும் ஃபோனை பொறுத்த வரைக்கும். அதனால வந்து mobile, T V monthly monthly compulsory கட்டுறது வந்து டிவி. நாங்கள் வந்து டிவியில் வந்து செட்டாப் பாக்ஸ் வைக்கல, கேபிள் கனெக்ஷன் தான் கொடுத்துருக்கோம். அது ஒரு மந்த்லி ஒரு அமௌண்ட்டு வந்துடும். ரெண்டாவது மில்க்கு. மில்க்கு வந்து அந்த அளவுக்குலாம் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா அதிகபட்சம் நான் டீ குடிக்க மாட்டேன், ஹஸ்பண்டுக்கு மட்டும் போட்டு கொடுப்பேன். அதுமாரி பசங்களுக்கு வந்து கேட்டால் போட்டு கொடுப்பேன். அதுதான் வந்து மில்க்குக்கு. இப்போ பசங்களை வச்சுருக்கனால கண்டிப்பாக ஹேர் கட்டுங்கிறது வந்து கண்டிப்பாக கம்பல்சரி இருக்குது. ஹஸ்பண்டுக்கும் ஹேர் கட் பண்ணணும், என் பையனுக்கும் ஹேர் கட் பண்ணணும். அதனால் மந்த்லி அது ஒரு அமௌண்ட்டு வந்துடும். வெஜிடபுள் வெஜிடபுள் பொறுத்த வரைக்குமே வந்து மந்த்லி வந்து ரொம்பவே ஆகிடும். ஏன்னா வெஜிடபிளோட ரேட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹையாக இருக்குது, போயிட்டுருக்கு. வெங்காயம் தக்காளி வாங்கணுன்னா கூட ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் இல்லாமல் வந்து வெங்காயம் தக்காளி கூட வாங்க முடியாது போல், அந்தளவுக்கு இருக்குது. நான்வெஜ்ஜு நான்வெஜ்ஜுங்கிறது கம்பல்சரி உண்டு, அது மந்த்லி வந்து செலவாகிட்டுருக்கு. ஸ்நாக்ஸு அதிகபட்சம் ஸ்நாக்ஸுன்னு பிஸ்கட் தான் வாங்குவோம், அந்தளவுக்கு எதுவும் ஸ்நாக்ஸுன்னு வாங்குறது கிடையாது, வீட்டிலேயே செஞ்சுக்கிறது. ஸ்கூல் ஃபீஸ் இருக்குது, அதேமாரி வேன் ஃபீஸ் இருக்குது. ஸ்கூல் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் மந்த்லி மந்த்லி கட்டுற மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக ஃபுல் அமௌண்ட்டு வந்து கட்டுறதுக்கு முடி கட்ட முடியாது. அதனால் மந்த்லி மந்த்லி கட்டுறதுனால அது ஒரு இது இருக்குது.
நெக்ஸ்ட்டு சேவிங்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி ஃபண்டு ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கோம். இதுதான் ஃபஸ்ட் டைமாக வந்து தீபாவளி ஃபண்டுன்னு ஒன்று கட்டுறோம். நெக்ஸ்ட்டு வந்து சீட்டு பணம். சீட்டு பணம் பொறுத்த வரைக்குமே வந்து பசங்களோட செலவுக்கு தான் வந்து, அதாவது பையனோட ஸ்கூல் ஃபீஸுக்கு தான் வந்து சீட்டு பணம்னு ஒன்று இது பண்ணோம். ஏன்னா மந்த்லி மந்த்லி கட்டுறது கட்டிட்டு தான் இருக்கோம். இருந்தாலுமே வந்து சீட்டு பணம் இருந்தால் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறனால வந்து சீட்டு பணம் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கோம். இதுதான் என்னோடய சேவிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் தான் இருக்குது. அதேமாரி எங்களோட செலவுகள்லாம் வந்து எப்படி என்னென்ன செலவுகள் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட்டு டீட்டெயிலாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எவ்வளோ செலவாகுது, நாங்கள் எவ்வளோ சேமிக்கிறோம் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செலவுகள் எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் இப்படி தான் போயிட்டுருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயுமே இப்படி தான் போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு மே ஜூனுக்கு அப்புறம் இந்த இதெல்லாம் மாறலாம். ஏன்னா லோன்லாம் வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து லோன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடைஞ்சிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லாம் ஏதாவது மாறுதா அப்படின்னுட்டு. இருபத்தி மூணாயிரரூவா வந்து சம்பளம். அதில் நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹவுஸ் ரெண்ட்டு. ஹவுஸ் ரெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நாலாயிரரூவா. நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆகுது. நெக்ஸ்ட்டு மந்த்லேயே, அதாவது நெக்ஸ்ட் இயர்லேருந்து மேபி நாலு ஐநூறு மாற்றினாலும் மாற்றலாம். இப்போதைக்கு நாலு ஐநூ நாலாயிரரூவா வாங்கிட்டுருக்காங்க. சீட்டு பணம் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா கட்டிக்கிட்டு இருக்கோம். சீட்டு பணங்கிறது வந்து மந்த்லி மந்த்லி கட்டுற மாதிரி தான் இருக்குது. இது வந்து ஒரு ஒன்றரை வருஷம் லோன் மாதிரி தான். பாதி முடிஞ்சிருச்சு, இன்னும் பாதி இருக்குது. மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த சீட்டு பணங்கிறது முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இந்த சீட்டு சீட்டு பணம் முடிஞ்சால் கூட அடுத்த சீட்டு பணம் தான் கண்டிப்பாக போடுற மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படின்ட்டு. அதேமாதிரி கிராசரி கிராசரியை பொறுத்த வரைக்குமே வந்து நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா மந்த்லி கண்டிப்பாக வந்துடும். அதிகபட்சம் போகாது, அதேமாரி கம்மியாக தான் ஆகும். ஆயிரரூவா ஆயிரம் இல்லைன்னா ஆயிரத்தி ஐநூறு அதை மாதிரி தான் இருக்குது. ஆயிரம் இல்லைன்னா ஆயிரத்தி ஐநூறு அது மாதிரி தான் வந்து இது வரைக்குமே வந்து அந்த கிராசரிங்கிறது போயிட்டுருக்கு. நான் தேவையில்லாத மட்டும் தான் வாங்குவோம், அதிகபட்சம் தேவையில்லாதெல்லாம் வாங்குறது கிடையாது. மில்க் மில்க்கை பொறுத்த வரைக்கும் முந்நூறுவாங்கிறது அதிகம்தான். ஏன்னா வந்து ஒரு நாள் டீ குடிப்போம், ஒரு நாள் குடிக்க மாட்டோம். பசங்களுக்கும் அதேமாரி தான். அதிகபட்சம் மில்க்கு வந்து அந்தளவுக்கு செல செலவாகாது. முந்நூறுவாங்கிறது அதிகபட்சம்தான், அதோட கம்மியானாலும் ஆகலாம். வெஜிடபிள் பொறுத்த வரைக்குமே வந்து இப்போ பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா தான் வெஜிடபிள்னு ஒன்று வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த வெஜிடபிள் வச்சே இருக்கிறத வச்சே அப்படியே மேனேஜ் பண்ணிக்கிறது. அதனாலே மேக்ஸிமம் வந்து ஒரு ஒரு வாட்டி வாங்கினோம் அப்படின்னா இரநூத்தம்பது ரூபா அப்படின்னா அந்த அந்த இரநூத்தம்பது ரூபா இது வந்து ஒரு பதினஞ்சு நாள் கிட்ட வருதா அப்படின்னு பார்த்துக்கிறது. அதனால் ஒரு ஐநூறுரூவா கிட்ட தான் வந்து வெஜிடபிளுங்கிறது ஆகுது. ஐநூறுரூவாங்கிறது அதிகபட்சம் தான், பார்த்துக்கலாம் எப்படின்ட்டு. இது வரைக்கும் அப்படி தான் போயிட்டுருக்கு. அடுத்து வந்து ஃப்ரூட்டு. நாங்கள் ஃப்ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பனிக்காலம் மழை காலங்கிறனால ஃப்ரூட்டு இந்த மா இந்த ரெண்டு மாதமாக வந்து சுத்தமாக வாங்குறதே இல்லை. ரீசெண்டாக தான் வந்து வாங்கிகிட்டு இருக்கோம், வாங்கினோம். அப்போ இதுக்கு முன்னாடிலாம் வந்து இது வரைக்குமே வாங்கலை. ஏன்னா பசங்களுக்கு சளி பிடிக்குங்கிறனால ஃப்ரூட் அந்த அளவுக்கெல்லாம் வாங்கி தரது கிடையாது. நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் வாரம் வாரம் வாங்குறது, சண்டேயில் மட்டும் வாங்கிறது. பசங்க ஆசைப்பட்டால் மட்டும் அதிகபட்சமாக இடையில வாங்குறேன்னா வாங்குறது. மற்றபடி பார்த்திங்கன்னா ஒரு நான்வெஜ்ஜு பார்த்திங்கன்னா ஒன் வீக்குக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா இல்லை இரநூறுவா ஆகும். இதே மீன் வாங்கினோன்னா இரநூறுவா ஆகும். கறி வாங்கினோம் அப்படின்னா இரநூத்தம்பது ரூபா ஆகும். அதை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மந்த்லி ஒரு ஆயிரரூவா செலவாகுது. இது கூடயும் ஆகலாம். ஏன்னா நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் பசங்க விரும்பி சாப்பிட்டாங்க அப்படின்னா இடையில கூட வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து கேஸு. கேஸுங்கிறது வந்து எனக்கு போன மாதமும் இந்த மாதமும் சேர்ந்து கேஸ் வந்துருச்சு, ரெண்டு மாதம் வந்துருச்சு. ஆனால் வந்து சில நேரத்தில் வந்து நாற்பத்தஞ்சு நாள்லேயே முடிஞ்சிருது. இங்கே கேஸை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் ஆயிரத்தி நூறுரூவா கிட்ட வருது. அதனால வந்து கேஸை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் ஆகிட்டுருக்கு. இபி பில்லு வந்து இங்கே பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்குமே இபி பில்லுங்கிறது ஒன் மந்த்துக்கு ஒரு வாட்டி கட்டுற மாதிரி தான் இருக்குது. அதனால வந்து அறநூறுபா ஆகுது அதிகபட்சம் அறநூறுபா. அதோட கம்மியாகணுன்னா ஐநூறுரூவா ஆகும். அவ்வளோதான் வந்து இபி பில்லுங்கிறது வரும். பெட்ரோல் பெட்ரோல் வந்து ஹஸ்பண்ட் வந்து இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட போக வேண்டியதாக இருக்குங்கிறனால மேக்ஸிமம் வந்து ஐநூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டு டேங்க் இல்லைனா டேங்க் ஃபுல் பண்ணி வச்சுப்பாங்க. ஆயிரரூவாய்க்கிட்ட போட்டு டேங்கை ஃபுல் பண்ணி வச்சுப்பாங்க. ஏன்னா ஒன் மந்த்து கிட்ட வண்டியிலே தான் போகிற மாதிரி இருக்குது. இதில் வந்து ஊருக்கு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஆயிரரூவாங்கிறது அதிகபட்சமாக அந்த ஆயிரத்தி ஐநூறுங்கிறது அதிகபட்சமாக ஆகலாம். ஏன்னா ஊருக்கு போயிட்டு வரத்துக்கே வந்து பெட்ரோல் போடணுன்னா ஆயிரரூவா ஆகும். அதனாலே பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து பெட்ரோல் ஆகும். ஒரு மந்த்து வந்து இவ்வளோ இது ஆகும். அப்படி இல்லைன்னா ஒன் மந்த்து கம்மியாக ஆகும். இதே ஊருக்கு ரெண்டு வாட்டி போகிற மாதிரி இருந்தால் ரெண்டாயிரம் கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பெட்ரோல் வந்து பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் ஆகிக்கிட்டுருக்கு. ரேஷன் வந்து மந்த்லி மந்த்லி வாங்கிக்கிட்டு இருக்கோம். இது ஊரில் போய் வாங்கி அப்படியே கொடுத்துட்டு வந்துடுறது. இருந்தாலுமே நூறுரூவா நான் எழுதியிருக்கேன். மொபைல் வந்து தொள்ளாயிரரூவா ஆகுது. மூணு மந்த்து த்ரீ மந்த்து பேக்கு வந்து தொள்ளாயிரரூவா கிட்ட ஆகுது. எனக்கு ஒரு மாதம் போட்டேன் அப்படின்னா இன்னொரு மாதம் எங்கள் ஹஸ்பண்ட் போடுவேன். இந்த மொபைல் ரீசார்ஜ் மட்டும் பார்த்திங்கன்னா அதாவது என்னோடய செலவில் வந்துடும்.
மகளிர் உரிமை தொகைன்ட்டு வருதுல்ல, அந்த பணத்தை வச்சு நான் அந்த பெட்ரோல், அதாவது அந்த மொபைல் ரீசார்ஜ் மட்டும் பண்ணிக்கிறது. அதனால வந்து ஹஸ்பண்ட் இதில் வந்து இது வராது, இருந்தாலுமே நான் எழுதி வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிவி டிவி கேபிள்காரருக்கு வந்து இரநூறுவா போட்டிருக்க, க மந்த்லி வந்து இரநூறுவா கட்டுற மாதிரி இருக்குது. ஹேர் கட்டை பொறுத்த வரைக்கும் முந்நூறுரூவா ஆகும். முந்நூறுவாவும் ஆகும், அதை விட கம்மியாகவும் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா வீட்டிலே ஹேர் கட் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா கம்மியாயிடும், ட்ரிம்மிங் மிஷின் வச்சுட்டு. இல்லைன்னா கடையில் போய் பண்ணுறதுன்னா இப்போல்லாம் ஹேர் கட்டுக்கெலாம் வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்குன்னு ஒரு ஐநூறுரூவா வந்து மந்த்லி எடுத்து வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து ரொம்ப கஷ்டம்தான். ஏன் இல்லைன்னா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிலேயே காட்டிக்கிறது, இல்லை மெடிசன் மட்டும் மெடிக்கலில் வாங்கிக்கிறது. இப்படி தான் வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்குன்னு செலவு பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஹாஸ்பிட்டல் செலவை பொறுத்த வரைக்கும் மந்த்லி, அதாவது இந்த மழை காலம் பனிக்காலத்தில் வந்து ரொம்ப அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு பையனை வச்சுருக்கனால வந்து மேபி அதிகமாக ஆகலாம், தௌசண்ட் கூட ஆகலாம். சில நேரத்தில் இந்த ஐநூறுரூவா பணம் இல்லாமல் இருக்கலாம், ஹாஸ்பிட்டல் போகிறத பொறுத்து இருக்குது. இது வரைக்குமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்தி இரநூறு வரைக்கும் வந்திருக்கு. இதில் வந்து நான் ஸ்கூல் ஃபீஸ்லாம் கட்டுறதுக்கு மறந்துட்டேன். ஸ்கூல் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு, வேன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஆயிரம். இந்த ஸ்கூல் ஃபீஸு அதேமாரி வேன் ஃபீஸை பொறுத்த வரைக்குமே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆகிருது. மொத்தம் பதினேழாயிரத்தி எழுநூறுவா ஆகுது. இதெல்லாம் வந்து ஒரு அப் ஒரு இதில் தான் சொல்லியிருக்கேன், பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதெல்லாம் வந்து ஒரு இதில் தான் சொல்லியிருக்கேன். பட் எங்களோட ரியலான இதுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் செலவு பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் லோனு தான். அதிகபட்சம் லோனு தான் நாங்கள் கட்டிக்கிட்டு இருக்கோம். ஒரு எக்ஸ் பேங்க் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரியலான இதே இதுதான். எக்ஸ் பேங்க்குன்ட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூவா கட்டியிருக்கோம். இது அஞ்சு வருஷம் பிளானு. நாங்கள் இது வரைக்கும் மூணு வருஷம் கட்டியிருக்கோம், இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குது. இது ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா போயிடுது. நெக்ஸ்ட்டு க்ரெடிட் கார்டுக்கு க்ரெடிட் கார்டுக்கு மந்த்லி வந்து மூவாயிரத்தி எட்நூறுரூவா கட்டுற மாதிரி இருக்குது. அதை அது பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ரெண்டு ஒன்றரை வருஷம்னு நினைக்கிறேன். பதினஞ்சு மாதம் கணக்குக்கு வரும். இது வந்து ஒரு மூவாயிரத்தி எட்நூறு. சங்கத்துக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறு சங்கம் வச்சுருக்காங்க, அதுலேருந்து அமௌண்ட் எடுத்ததில் மூவாயிரத்தி ஐநூறு, மொத்தம் பத்தாயிரத்தி எட்நூறுரூவா ஆகுது. இந்த லோனை பொறுத்த வரைக்குமே இதை வந்து நாங்கள் சேர்க்கவே இல்லை. இதுதான் இவ்வளோ இதுக்கு இருக்குது. அது அதிகபட்சம் நாங்கள் என்ன செலவு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபிக்ஸ்டாக வந்து மந்த்லி இவ்வளோ இது போயிடும் அப்படின்னு நினைக்கிறது வந்து இந்த ஃபிக்ஸ்டு அமௌண்ட்டு இது மட்டும்தான் வந்து ரொம்ப நாங்கள் செலவு பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இது வந்து கம்பல்சரி கட்டியே ஆகணுங்கிற ஒரு இது. ஒன்று எஸ் எஸ் பேங்க்கு, இன்னொன்று க்ரெடிட் கார்டு, சங்கம் ஒன்று, ஹவுஸு ரெண்ட்டு ஒன்று.
அதே அதுக்கப்புறம் சீட்டு பணம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா, ஃபண்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா. மொத்தம் இவ்வளோ இது கட்டுற மாரியே இருக்குது. அதே இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ப பத்தொம்போதாயிரத்தி எட்நூறுரூவா வருது. இது இல் இதெல்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறம்தான் இந்த லைனுக்கு இந்த லைனுக்கு வர முடியும். இவ்வளோ இவ்வளோ இது இருக்குது. இதில் வந்து இவ்வளோ இது கட்ட வேண்டியதாக இருக்குது. இருந்தாலுமே வந்து இதெல்லாம் முடித்து இந்த அமௌண்ட்டெல்லாம் ஃபில் பண்ணி முடித்ததுக்கப்புறம்தான் இந்த லைனுக்கு வந்து நாங்கள் வர முடியும். அப்போனா நாங்கள் எப்படி செலவு பண்ணிகிட்ருக்கோன்னு பார்த்துக்கோங்க. இப்படி தான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதேமாரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே வரைக்குமே இப்படி தான் போகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படின்ட்டு. ஸ்கூல் ஃபீஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பையனோட ஸ்கூல் ஃபீஸு வந்து மூவா முப்பத்தி ரெண்டாயிரரூவா. வேன் ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் பதினோராயிரரூவா. இப்படி தான் வந்து நாங்கள் செலவு பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் எப்படி செலவு பண்ணுறீங்க அப்படின்ட்டு ஷேர் பண்ணிக்கங்க. இதில் நாங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லுங்கள். இதெல்லாம் முடித்து இந்த பத்தொம்போதாயிரத்தி எட்நூறுவா முடித்தா தான் இந்த லைனுக்கு நாங்கள் வர முடியும். இன்னும் இதை பற்றி டீட்டெயிலாக வேணுமா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் எப்படி செலவு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அதுமாரி அமௌண்ட்டு எவ்வளோ வருது அப்படின்ட்டு சொல்லுங்கள். இவ்வளோ செலவாகுதே, இவ்வளோ செலவுலேயும் வந்து ஏன் இங்கே இருக்கணும், ஊருக்கு போகணும்னு நினைக்கலாம் நீங்கள். பட் அதை பற்றி டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். கா நான் வந்து ஷேர் பண்ணுறேன். பட் இது வந்து பண தேவைன்னு ஒன்று இருக்குது தான். பட் இருந்தாலும் ஒரு ஒரு பசங்களை வளர்க்கணும் அப்படின்னா ஒரு அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் வந்து அந்த பையனை வந்து நல்லா வளர்க்க முடியும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் வந்து இவ்வளோதும் இவ்வளோதும் வந்து நாங்கள் அதாவது இந்த லோனு இதெல்லாம் வந்து கணக்கில் வச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா கடைசி வரைக்கும் நாங்கள் சேர்ந்து இருக்கவும் முடியாது. அதேமாரி பசங்களை நல்லபடியாக வளர்க்கவும் முடியாது. இது வந்து தற்செயலான இது மட்டும்தான். ஓ மேபி வந்து மாறலாம். ஒரு ஒரு ஆறு மாதம் இல்லைன்னா ஒரு வருஷத்தில் எல்லாமே மாறலாம். பார்க்கலாம் எப்படின்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங் மீ.